அந்த அம்மா வாங்கி வாங்கிக்கினா பரவாயில்ல. அந்த அம்மால தான் யாருக்கு ஆகிறதுக்கு கேட்டு கேட்பான் ரைஸ் பண்ணு. நம்ம தெரிஞ்ச தானே சிச்சுவேஷன் மிரர் சாப்பிடலன்னா சாப்பிட்டாலாம் சாப்பிட்டா இவ்வளோ சோறுக்குதா?
என்ன பதினேழாம் பதினேழாம்
பார்க்கறது போகணும் தெரியுமா?
ஆயிரம் ரூபாய்
ஆயா வேணும் போனாங்களா?
அது தெரியாது. நான் சந்தைக்கு போகிறேன், சந்தை சந்தையாக
ஆ ஆ
தான்
ஆ
வேலை போய்
திருச்சூருக்கு போக
நாலு சவரன் போட்டுங்க, நான் ரெண்டு சவரன் போடுறேன். இருக்கிறது
ம்
ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு மூட்டை அந்த பொண்ணுக்கு நான் ஆகும். அது எப்படி
வேலையே வாட்டுருவான். அன்னைக்கு எனக்கு ஒன்றுமே புரியல, பக்குன்னு வாங்கி போச்சு. என்னடாப்பா வெளியே அம்மா சொல்கிறேன்.
அவன் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடப்பான் பையன். அவனை பற்றி பேச வேலை திடீர்னு வந்து ரெண்டு நாள் இட்டு போய் வச்சுன்னு அனுப்பணும். விட்டு போடான், விட்டு போடா. யார் இங்கே குச்சிங்கிறாங்க? விட்டு போய் வச்சு அனுப்புடாமா பையன்.
நானா போயிருப்பான்.
அக்கா வணக்கம், வாங்க வெண்ணிலா. சாப்பிட்டியா?
வாங்க வாங்க வெண்ணிலா.
என்ன ஆளை காணோம்?
அந்த கட்டில் கொஞ்சம் வெளியில எடுத்து போட்டுலையா? சாப்பிட்டு வெயில் காஞ்சி போகுது, எப்பயோ உணர்ந்துடுறேன்.
போட்ட நான் இப்போ ஏந்துக்கல, என்னால் காலை மடக்கி உட்கார முடியும்.
பதினாறு பேர் இருக்கீங்க. வாங்க வாங்க வெண்ணிலா. வணக்கம். என்ன ஆளை காணும், குரல் கேட்கிறது.
குரல் கேட்கிறது.
சாப்பிட்டு இந்த வெண்ணிலா. லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுங்க, டைம் ஆயிடுது. இங்கே எங்கள் ஊரில் ஆதார் கார்டு எடுத்து போய் எதை பண்ணணுமா, அதுக்கு வர போகணும். லைக் ஏற்பாடு வாங்க வாங்க. அதனால் சா சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டு பசியாக்கிற மாதிரி இருந்தது.
ஜோன் ஜோன் வாங்க, ஹாய். எஸ்ஜி
இங்கே ஃப்ரீ பஸ்லாம் ஓட்டுறதுக்கு வாங்க வாங்க.
வாங்க, எஸ்ஜி குமார் ஹாய். எப்படி கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
சிவகுமார் வந்துவா?
ஒரு
என்ன என்ன முடிஞ்சுதான் கேட்குறா?
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதான்னு கேட்டேன்.
இது இப்போ தெரியாது உனக்கு?
தெரியல. நானும் நல்லா சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட ரெண்டா? என்ன குமார் வாங்க வாங்க. இது வரைக்கும் குமார்னு பேர் வருது, யாருன்னு தெரியாதே நான் இருந்தேன்.
நல்லா பிரைட்டா இருக்கிறாங்கப்பா உங்க தம்பி பொண்டாட்டி. நம்ம ஏரியாவிலே இல்லை அவ்வளோ வெளியே.
ஒரு வருஷம் பாட்டு போட்டு
ரஜினி மாதிரி நான் சூப்பாய் காட்டுறேன், நானும் சவால் எடுக்க போறேன்.
வாங்க. என்ன வெண்ணிலா, நீ தான் பேசுகிற மாதிரி இருக்குது. நியாஸ் எங்க காணோம்? நானும் வந்துட்டேன்னு வருவாரு.
ரசம், பாசி பருப்பு, புடலங்காய் கூட்டு, முட்டை தவா வறுவல், முருங்கைக்காய் மசாலா. அதான் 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 புடலங்காய் பாசி பருப்பு கூட்டு எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கும்? தவா
முட்டை தவா வறுவல் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
முட்டை தவா வரலண்ணா.
முருங்கைக்காய் மசாலா எக்ஸலண்டா இருக்கும். என்ன வீடியோ பார்த்தீங்களா?
என்ன வீடியோம்மா? இன்னைக்கு இன்னைக்கு காலையில் போட்டிருப்ப.
என் வீடியோ பார்த்தீங்களா?
ஆனால் பார்த்தேன், ஏதோ எங்கேயோ வெளியில் போகிற மாதிரி நீ உங்க வீட்டுக்காரெல்லாம் இருந்தது. கம்ப்ளைண்ட் பார்த்தேன்.
சாப்பிட்டியா சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
மதுரை சித்ராவா?
சாப்பிடலம்மா. சாப்பிட்டம்மா, வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
மதுரை செம்மையா இருக்கு.
செமையா இருக்கு. நீயே சாப்பிடுவீங்களா? இல்ல இல்லையா?
இன்னைக்கு காலையில போட்டேன்.
இன்னைக்கு காலையில் அவங்க வச்சுக்கிறேன். ஈலா இல்லை இல்லையா?
இல்ல
ஏன் என்ன சாப்பிட்லீங்களா? இன்னைக்கு காலையில் தான் பார்த்துக்க முடியாது, நைட் பார்ப்போமா கண்டிப்பாக. வாங்க. ஹாய். ஒன்பது பேர் ஆயிட்டாங்க பத்தியா? சும்மா நான் லைவ் போட்டுங்கிறது நான். என்ன
ஹாய், என்ன பண்ற?
என்ன லைவ் போடுறேன்பா. லைக் பண்ணுங்க, புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்ன வேண்டல சப்ஸ்கிரைப் வந்த சோதனை என்ன? வாங்க வாங்க. உருளைங்கா பய பாசிப்பருப்பு கூட்டு ரசம். ரசம் தானே?
ரசம், முட்டை தவா பொரியல், முருங்கைக்காய் மசாலா.
சூப்பர். எஸ், என்ன வச்சுருக்காங்க பாரு.
வரும் வரும்.
வரும் வரும். மேலே
என்ன பண்ற?
அதுக்கு மேலே ஒரு ஹாய் எஸ் வந்தது. முருகன் முருகனா வாங்க.
பிரராசா பிரராஸ் முருகி முருகி குங்கி. உங்க அம்மா கிட்ட கேட்கணும் தம்பி, இதெல்லாம் நம்ம கிட்ட கேட்க கூடாது. உங்க அம்மா கேட்டாங்கன்னா உடனே ஒத்துக்குவாங்க, நீங்க முடிக்கலாம் எதுவா இருந்தாலும். புரியுதுங்களா? அம்மா உங்க வீட்டுல அக்கா தங்கச்சிலாம் கூட இருப்பாங்களே, கேட்டு பாருங்க. அதுல தயிர் இதை பாருமா, எடுமா.
இருக்குது இருக்குது. வாங்கிட்டு வந்த எய் பைசாக்கா
புறம்போக்கு மாதிரி கமாண்ட் வைக்கிற, எதுக்கு வர? கோரிக்கை ஃபோன் வந்து.
உங்க அம்மாவை ஏன்பா இப்படி திட்டுற?
டைமர்
அக்கா என்ன சாப்பாடு?
எங்கள் வீட்லையா சேப்பங்கிழங்கு காரக்குழம்புமா? சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு.
இது அவுட் போடுதா? ஆ
மூஞ்சி தொடங்கிட்டு தவளை இல்லையான்னு இப்ப எத்தான் பழைய தயிர் இதை பாரு, நான் புது தயிர் ஏத்தானுங்கிற.
தயிர் நான் சாப்பிட்டேன்.
ஹாய். பொறுக்கி புறம்போக்கெல்லாம் வந்துச்சுங்க.
முனிராஜ் ஹாய், வாங்க.
மறுபடியும் மறுபடியும் ஏன்டா வர?
அவன் கிடக்குறான், அவன் மெசேஜை படிக்காதீங்க.
பார்க்க முடியலம்மா, கண்ணு பார்க்கறதில்ல. இதை விட
இவங்கெல்லாம் அக்கா தங்கச்சி கிட்ட இருப்பாங்க மாதிரி இருக்குது அந்த மாதிரி. அதனால எல்லாரையும் நினைக்கிறாங்க. அம்மா கிட்ட அக்கா தங்கச்சி கிட்டலாம் இப்படித்தான் பேசுவாங்க, இப்படித்தான் இருப்பாங்க மாதிரி இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வருகிறது.
ஹாய் பொறுக்கி.
கரு இல்ல இப்படி போனாலும் இப்படி போனாலும் குரல் கூட
நான் பேச இவ இவ
பழம் இவனுங்களுக்கெல்லாம் அனுபவிக்கணும் ஒரு நாள். கண்டிப்பா அனுபவிப்பாங்க. அதை நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. இப்பவே அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க வெளியே. இவ்வளவு தொலைவு கஷ்டப்பட்டு கமாண்ட் வச்சுலாம் பேசணுமா? வீட்லயே இருப்பாங்களே, அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டா எல்லாமே நடக்குது. எதுக்கு எங்களை வந்து கேட்குறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். டைம் வேஸ்ட் நீங்க செய்யறது.
புறம்போக்க போய் வேற லைவ்ல போய் பாடுறா.
அதாவது டைம் வேஸ்ட் பண்றீங்க. அம்மா கிட்ட கேளுங்க, இல்லை உங்க அக்கா கிட்ட கேளுங்க, இல்லை தங்கச்சி கிட்ட கேளுங்க. அதுக்கு ஆன்சர் உடனே கிடைக்கும். ஏன்னா நேரடி முகத்துக்கு நேராக கேட்கறதுக்கு என்றைக்குமே பதில் சீக்கிரமாக கிடைக்கும்.
டைம் அவுட் பிடிச்சோங்க. மறுபடியும் மறுபடியும் வருது.
திருப்பத்தா
டைம் எப்போ வரலையே. நாளைக்கு
முடியல இழுத்துடலாம் விடு. போகிறோம் போகும்
இல்லைன்னா வரும், இப்போ வரல.
வரந்துடு. அண்ணா அவர்கள்
டைம் அவுட் போடுங்க.
டைம் அவுட் டைம் அவுட் இதை போட்டுக்குது நீ வெளில. அப்போ கூட வருதா?
நம்மளை சொல்கிறாங்க டைம் அவுட் போடுவோன்னு.
வரலம்மா, அது ஆப்ஷன் காட்டல. டேய் உனக்கு உனக்கு அசிங்கமே இல்லையாடா? வெக்கமானக்குதா இல்லையா?
ஒருவேளை அவங்க பொண்டாட்டிலாம் இப்படி தான் விடுவாரோ என்னமோ.
துப்பு கொட்டவன.
இருங்க, அவனை வச்சு இன்னைக்கு கமாண்ட் பண்ணிடுவோம். வாங்க எல்லோரும் சேர்ந்து அவனை திட்டுவோம்.
வாங்க எல்லோரும் சேர்ந்து அவனை திட்டுவோம்.
இல்லை,
பாரு மறுபடியும் வச்சிருவான்.
அவனை கழுவி கழுவி ஊத்துனாலும் அவன் கொசி போட்டு உலாத்துறான். நம்ம என்ன பண்ண முடியும்?
போய் உங்கள் அம்மாவில் போய் பண்ணு.
அதை தான் சொல்கிறேன்.
என்ன இல்லைன்னா போய் ப அசிங்க அசிங்கமாக கேட்டுருவேன். எனக்கு வாயில் வராததாக வந்துடும். மரியாதையாக போடுறா போடுறேன் போக்கும். தெரியுதுங்க இதுங்கெல்லாம் ஊர் மேலே உப்பு வச்சுக்கணும். அவ்வளோ நல்லா அழகாக இருப்பேன், அதெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை.
வாங்க.
மணிவண்ணன் வாங்க வாங்க. Hi Manivasan.
hi
Manivannan
hi, like பண்ணுங்க. எத்தனை வைக்கிறேன் பாரு, புறம்போக்கு வச்சுக்கினே இருக்கிறான். வெண்ணிலா வெண்ணிலா டைமர் போட்டுக்கிறான்பா.
இல்ல, யாராலையும் போட முடியாது. நம்ம ஸ்கேனர் போட்டால் தான் போட முடியும்.
அறுபது வயது கிழவி. வெண்ணிலா கமெண்ட்லாம் அப்படிதான் வருது.
அறுபது வயசு கிழவினால கூட மா மாட்டேன்றாங்க. இருபது வயசு பொண்ணுனாலும் விட மாட்டேன்றாங்க. பொறுக்கி நாய்கள். கிள்ளி காணும்.
வந்துக்கிட்டே தான் இருக்குது அவங்க அம்மான்ட்டு. இவனுக்கு என்ன எங்கே வந்து நோவுதான்? இவன் எதுக்கு அந்த லைவுக்கு வந்தானே தெரியல. இந்த புறம்போக்க, ஏ புறம்போக்க, துண்ணுட்டு போய் தூங்குடா. அதெல்லாம் நல்லா வேலைக்குதா. ஆப்ஷன் காட்டல. வாங்க குகன், குகன் வந்திருக்காங்க.
அம்மா உங்கள் அம்மா இன்னும் வச்சுக்கிறாரு பாரு குகன்.
வரேன் இருங்க.
உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்கிறேன்ற மாதிரி வச்சிரு. இல்லை குகன், இங்கே இது போட முடியல, டைம் அவுட் போடவே ஆப்ஷன் காட்டல.
உங்க அம்மா எப்படி பெத்தாலோ அவகிட்ட போய் கேளுடா, உங்க அம்மாவுக்கு தான் எல்லாம் தெரியும் இல்ல.
குகன் டைம் அவுட் போடுறதுக்கு ம வரலப்பா.
விஸ்வநாதன் ஹாய், வாங்க விஸ்வநாதன்.
அதுக்குமா
வாருங்கள் அனைவரும் முருகி வீட்டுக்கு சென்று கேட்டு வருவோம்.
முருகனா?
முருகி
முருகி மூஞ்சப்பாரு, அது முருகிக்கு.
நீங்க கம்முன்னு இருங்க அம்மா, நான் பாத்துக்கிறேன்.
நீங்கள் குகன் மாலை வணக்கம், வாங்க வாங்க.
மணிரத்னம் மணி மாலை வணக்கம் அம்மா.
குகன் வெண்ணிலான்ற கூட சேனல் வச்சிருக்காங்க குகன்.
ஆமா
ஆ வெண்ணிலா குகன் கூட சேனல் வச்சுங்கிறாரு
புகன் பழைய சப்ஸ்கிரைபர், இவர்கள்லாம் மறக்க முடியாது.
குகன்.
தொடர்ந்து லைவுக்கு வர்றவங்க.
மற வரவங்க அதாவது திவ்யா மோகனுக்கு ரொம்ப
சென்னை சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்க சேனல் சப்போர்ட் பண்றேன்.
சரி சரிங்க சரிங்க, லைக் பண்ணுங்க,
வள்ளி வள்ளி ஓகேம்மா, நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட்டை போடுங்க, பார்க்கலாம்.
பார்க்குறோம், சப்போர்ட் பண்ணுறோம். லைக் ஒன்று தட்டுங்க. எவ்வளோ ஒரு மோசமான கமெண்ட் வைக்கிறான் பாரு கம்யூனிட்டி. பாப்பா என்ன டக்குன்னு மேலே போயிடுச்சு மொத்தமே.
ஆ ஒன்று தானா?
பாரான். ஓ ஃபேன் இருக்குதுல்ல அதுக்கு.
ஆமா. அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாப்பா நியாசு. ஆ
அந்த பக்கம் திருப்பாரு, போன இப்படி திருப்பு வாசிக்கு காட்டாது. அந்த சைடு திருப்பு.
ம் ஒரு நாய் வந்து போச்சு. டாக் டாகு. லைக் பண்ணு நியாஸ். பத்தாவது லைக் நியாஸ் இதாகட்டும். பேனர் இல்லையாப்பா உனக்குப்பா நியாஸ்? எடுத்து வைக்கலாமே. என்ன கமெண்ட்டே வரல பா? நியாஸில் கமெண்ட் வச்சிருப்பா.
நான் இன்னைக்கு பத்து வேலை செய்யணும்.
குகன் குகன் ப்ரோ
ஹாய் நியாஸ், வாங்க.
நல் நலமா?
கேமிங் ஆஃப் the
Guhan bro நலமா?
நானும் சப்போர்ட்.
நியாஸ் ப்ரோ எப்படி?
அவன் ஒரு
நீ கமாண்ட் எகுது பாருப்பா.
எட்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதுக்கு கேட்குறீங்க பறக்குதா?
படி.
நியாஸ் வணக்கம் வணக்கம். தனித்தனியாக வருது.
தனித்தனியாக தான் வருது. ப்ரோ
கேமிங் ஆஃப் the edit
இப்போ நலம்.
வேற யாரும் வரலையே. இவ்வளோ கேப் எப்படி வருது?
குகன் அண்ணா.
கேமிங் எப்படி அம்மா இருக்கீங்க? எப்படி அப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கிற குகன், எப்படி இருக்க? வே- நம்மளுடைய வேலைங்கெல்லாம் எப்படி போகுது? குகன் ப்ரோ நலமா? நியாஸ் தம்பி இல்லம்மா. நியூஸ் நியாஸ் ப்ரோ எப்படி நலமா? நலம் நலம். குகன் அண்ணா சேனல் நேம் என்ன? அதுவே சேனல் நேமு என்ஜி என்ஜிஓ என்டர் என்டர்டைன்ஸ் நினைக்கிறேன்.
குகன் அண்ணா சேனல். குகன் அண்ணா கிடையாது, தம்பி தம்பி.
அண்ணா கிடையாது, தம்பி தம்பி. அவரு சின்ன பையன் அவர். ஆனா ஆளு ஒசரமா வந்துட்டாரு. என்ன பண்றது?
உயரமாக எட்டி பார்க்குற அளவுக்கு இருப்பார்.
நீங்க அண்ணாந்து தான் பார்க்கணும் அவரை.
ஆமாம், குகன் உயரமாக தான் இருப்பார்.
நலம் ப்ரோ, ரொம்ப நாள் ஆகுது. நம்மெல்லாம் நேர்ல சந்திச்சுட்டோம் இல்ல?
இன்னும் நியாஸ்பா பார்க்காதுக்காரோம்.
பார்க்கலாம். அதுக்கு ஒரு நேரம் வராத போய் போடுவான். பாண்டிச்சேரிக்கு போகிற வேலை இருந்தது முன்னெல்லாம் போய் போய் வருவோம்.
சாப்பிட்டீங்களா?
ப்ரோ ரொம்ப நாள் ஆகுது.
சாப்பிட்டீங்க
அது அப்படித்தான்.
அப்படித்தான்.
நான் தமிழ்காரி.
என்ன எப்படி இருக்குதா?
அதான் ஒன்றும் புரியல. ரிப்போர்ட்டட் சிஸ்டர். அம்மா அவனுக்கு ரிப்போர்ட் பண்ணியாச்சு. அம்மா நீங்க பேசுங்க அம்மா.
பேசுறப்பா பேசுறப்பா.
ஓகே குகன் ப்ரோ, பாய்மா. என்ன ஆச்சு? அதுக்குள்ள டைம் ஆகி போச்சா
யாரு?
நியாசுக்கு?
நியாஸ் இப்போ தானே வந்த.
Hi double five
Hi hi, like பண்ணுங்க.
gaming of edit சிரிக்கிறாங்க.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
வச்சுக்கலாம் பாரு கமெண்ட்டு.
வரலையே.
ஹாய் வணக்கம். நான்
சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ம் எம்எம் கேமிங் ஆஃப் the. என்னப்பா உங்களுடைய கமாண்ட் வச்சா மட்டும் இவ்வளோ கேப் வருது? கேமிங் ஆஃப் என்ன பண்றீங்க? மணிவண்ணன் வாங்க, ஹலோ வணக்கம். நல்லா நல்லா வார்த்தையா வருது மெசேஜ் சூப்பரா கமாண்ட் போடுறாங்களேன்னு என்ன கொடுமை சாமி, என்ன பண்றது சார்?
கேவலமான நாய்ங்க நாலு வந்துருக்கு.
ஓடம். ஆமா ஆமா ஓடம்.
ஓடம்.
ஆர் ஆர் செவன் வாங்க. ஹாய் அக்கா, வாங்க வாங்க.
ஹாய் அக்கா, ஹாய்பா, வாங்க.
அது அப்படித்தான் அண்ணா, கண்டுக்காதீங்க, சும்மாதான். ஆமா ஆமா. மதிய வணக்கம்.
மதிய வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா ஆர் ஆர் செவன்?
பா மருமகன் ஃபோன் பண்ணுங்கப்பா.
இன்னைக்கு வேற லைவ் கிடைக்கல உனக்கு. ஆமா ஆமா. இப்போ ஓகேவா அண்ணா? Okay okay. All friends வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஃபோன் பண்ணா பேசலாம்ல. சரி, நான் இதை கட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால் பண்ணட்டுமா? இதை கட் பண்ணி இது பண்ணட்டுமா?
அதில் எங்கே வாட்ஸ்அப் கால்லாம் போகுமா? நம்பர் இல்லை, சிம்மு இல்லைல்லவா?
இல்லை, பார்க்கலாம்.
அது போவாது. தீபா போகல, வெளில போகணும் போகும்போது
வெளில போகும்போது சிம் போட்டுங்க.
போட்டுக்கலையா?
எப்போ போட்டோம்?
போட்டு தான் பார்த்துருந்தா வேணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? நீங்கள் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்.
இல்லை
சரி முடிச்சிடலாமா லைவா?
யாரோ
வராங்க, பதினோரு பேருக்குறாங்க. யாருக்கா சொன்னீங்களா? யாரை யாருங்க சொல் யாரை இங்கே சொல்கிறீங்க? பேட் கமெண்ட் போட்டவங்களும் சொல்கிறோம்.
யாருக்கா சொல்றீங்க? பேட் கமாண்ட் போட்டானே.
பேட் கமெண்ட் போட்டாங்கம்மா, வந்ததுமே பேட் கமெண்ட் தான். அசிங்க அசிங்கமான வார்த்தை போய் பா ஓட்டி பாரு. அவன் சொல்கிறேன். நல்லா பேசுவாங்க, நான் ஏன் சொல்ல போகிறேம்மா? அவங்க அப்படி தான் இருப்பாங்க மாதிரி இருக்குது. பிடிச்சா லைவ்ல இருக்கணும், பிடிக்கலன்னா போயிட்டே இருக்கணும். அக்கா நானும் நான் நானும் வருகிறேன் வா.
அக்கா நானும் வருகிறேன்.
எங்க?
போன் சார்ஜ் இல்லை.
சரிம்மா, நான் லைவ் முடிச்சிடுறேன். ரெண்டு ஃபோன் வந்துருக்கு. டாட்டா, பாய் பாய்.